Hi friends, welcome to Jai abi style. இன்றைக்கி நம்ம எல்லாமே ரீயூஸ் ஐடி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வேணான்னு தூக்கி போடுற பொருளை வச்சு தான் இன்றைக்கி நம்ம எல்லாமே டிப்ஸு கொண்டு வந்திருக்கோம். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் நல்லா புரியும். அதனால் வந்து முழுசாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் புதிய நண்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம ஃபஸ்ட்டு டிப்ஸுக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம வந்து இந்த மாதிரி முட்டை தோலை நல்லா வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சுட்டு இது மாதிரி பவுடர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி விடாப்பொடியான கரையை நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு வந்து இந்த முட்டை தோல் வந்து நம்மளுக்கு யூஸ் ஆகும். அது மாதிரி வந்து தூக்கி போடாதீங்க. நல்லா வெயிலில் காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன கரை விடாப்பிடியாமல் இருக்கோ அந்த கரையை, அப்போ கண்ணாடி பொருட்கள், தோசை டவா, குக்கர், அது மாதிரி விடாப்பிடியான கரை எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இது மாதிரி க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாகவும் டைமும் உங்களுக்கு மிச்சமாகும். இது மாதிரி டிப்ஸை நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அதை நான் பவுட்ரு பண்ணிக்கிட்டேன். அந்த முட்டை தோலை பவுட்ரு பண்ணிவிட்டு அது கூட விம் லிக்விட் போட்டு நல்லா தேய்க்கி தேய்க்கும் போது நல்லா வந்து நம்மளுக்கு வந்து நல்லா ஒரு க்ளீனிங் ஆகிடுச்சு பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களை விருப்பத்தை நீங்கள் தெரிவிங்க. பாருங்கள், உங்கள் கண்ணு முன்னாடி லைவாகவே நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். எவ்வளோ நல்லா க்ளீனாக ஆகிடுச்சு பாருங்கள் குக்கரு. அதுக்கப்புறம் அந்த நம்ம பொடி பண்ணோம் இல்லையா, அதை நம்மளுக்கு வந்து ஸ்மெல்லு வர மாதிரி உங்களுக்கு வந்து ஃபீல் பண்ணிங்கன்னா அதை வந்து நம்ம எப்படி நம்ம ஸ்மெல்லே வராமல் க்ளீன் பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். ஒரு லெமன் ஆஃப் கட் பண்ணிக்கோங்க. இதை அதை வந்து நாலு துண்டாக நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கிட்டு இது மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிட்டு அதுவும் கூட கொஞ்சமாக வந்து சால்ட் உப்பு சேர்த்துக்கோங்க. இது மாதிரி க்ளீன் பண்ணுறதுனால எந்த ஒரு ஸ்மெல்லும் நம்மளுக்கு வரவும் வராது. அதேமாதிரி ஓரத்தில் ஏதாவது நம்மளுக்கு வந்து சட்னி அரைக்கும் போதோ இல்லை நம்ம மசாலா அரைக்கும் போதோ ஏதாவது ஒட்டிகிட்டு இருந்தாலும் அதெல்லாம் நம்ம நல்லா க்ளீன் ஆகி வந்துடும். அதேமாதிரி முட்டை ஓடு நம்ம மிக்சியில் அரைக்கிறதுனால நம்மளோட பிளேட் நல்லா ஷார்ப்னஸாக இருக்கும். அதனால் நம்ம நிறைய பெனிஃபிட்ஸுக்கு முட்டை தோல் அரைக்கிறதுனால பாருங்கள், நான் வந்து அந்த லெமன் கட் பண்ணி அதில் உப்பு சேர்த்து அரைக்கிறதுனால அது உள்ளே இருக்கிற எல்லா அழுக்கும் நம்மளுக்கு நல்லா க்ளீனாகி வந்துடும். அதே மாதிரி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நம்மளுக்கு வந்து பிளேடு. அந்த ஓரம் ஓரம் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியில் வந்துடுறதுனால நம்மளுக்கு வந்து எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் அடிக்காது. நம்ம என்ன தான் வாஷ் பண்ணாலும் அந்த பிளேடில் ஒட்டிக்கிறது நம்மளுக்கு ஸ்மெல்லு வராது. நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்து வைக்கணும்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நம்ம லெமன் போட்டு அரைக்கிறதுனால நல்ல ஒரு வந்து ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். பிளேடு வந்து அந்த ஜாரில் என்ன சு அழுக்கு ஏதாவது ஒட்டிக்கிட்டு இருந்தாலும் நல்லா வந்து பளிச்சுன்னு நம்மளுக்கு போயிடணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்ற வேண்டாம், நம்ம வந்து சிங்கில் ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். அதுவும் நம்ம யூஸ் பண்ணி எதுவும் வேஸ்ட் ஆக்க தேவையில்லை. பாருங்கள், நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்களே பாருங்கள், அந்த மிக்சி எவ்வளோ பளபளன்னு இருக்குது பாருங்கள். எங்கன்னா கொஞ்சம் கூட நமக்கு அழுக்கு எங்கேயும் தெரியவே இல்லை. அதே முட்டை ஓட அரைச்சதுனால நல்லா ஷார்ப்னஸாக நல்லா எந்த சட்னி அரைச்சாலும் நம்ம சீக்கிரம் மசிஞ்சிடும். அதனால் கரண்ட் பில் நமக்கு மிச்சமாகும். இந்த முட்டையோட அரைக்கிறதால நம்ம என்னென்ன பெனிஃபிட் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் பார்த்தீங்களா. அடுத்த டிப்ஸ் போகலாம் வாங்க. அடுத்து என்னென்னா, இது மாதிரி விடாப்படியான அயன் பாக்ஸில் கரை இருக்கும். இந்த கரையோட நம்ம துணி அயன் பண்ணும்போது ஹீட் அதிகம்னால நம்ம எந்த துணி அயன் பண்ணுறோமோ அந்த கரையை அந்த துணியில் ஒட்டிக்கும். அதனால் வந்து அந்த துணியை ஸ்பாயில் ஆகிடும். அந்த கரையை நம்ம எப்படி ஈஸியான முறையில் எப்படி போக்கலான்றதுனால ஒரு மாதிரி மரப்பலகை எடுத்துக்கோங்க. அதில் வந்து க நம்ம சால்ட் உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா ஹீட் பண்ணிக்குவாங்க அயன் பாக்ஸு. லைட்டாக இதுமாதிரி ஸ்லோ மோஷனில் வச்சு வச்சு இந்த மாதிரி தேய்க்க தேய்க்க நம்மளுக்கு அந்த இருக்கிற அழுக்கு எல்லாமே அந்த உப்பு வந்து ஃபுல்லாக வந்து உறிஞ்சி எடுத்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எலக்ட்ரிக் பொருள்ன்றதால நம்ம வந்து ஹேண்ட் கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும்.
நம்ம வந்து மேலே பிடிச்சிக்கிட்டு ஹீட்டு கையில் எங்கேயும் சூடு வைப்போம், சூடு வச்சுக்காமல் இது மாதிரி நல்லா பண்ணுங்கள். பாருங்கள், நீங்களே தேக்கி தேக்கி நல்லா வந்துச்சு பாருங்கள். அடுத்த டிப்ஸ் போகலாம் வாங்க. மிக முக்கியமான டிப்ஸுக்கு வாங்க. நம்ம லெமன் சாரி ஆரஞ்சு தோலை நம்ம தூக்கி போடுவோம் பழம் சாப்பிட்டுட்டு. அந்த ஆரஞ்சு தோலை வச்சு நம்ம இன்றைக்கி என்னென்ன பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக கொண்டு கொண்டு வந்திருக்கேன். இது மாதிரி நான் ஒரு பழத்தோட தோல் தான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். எனக்கு போதுமானது தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு பழத்தில் இது இருந்தால் நீங்கள் எவ்வளோ தேவையோ நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு நானூறு கிராம் தண்ணியை நான் வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கிட்டேன். இது வந்து நல்லா ஒரு மினரல் வாட்டராக எடுத்துக்குவாங்க, உப்பு தண்ணி வேண்டாம். இது நல்லா தண்ணி கொதிச்ச பிறகு நம்ம வந்து வச்சிருந்த ஆரஞ்சு தோலை இந்த தண்ணியில் போட்டுக்கோங்க. நல்லா சல சலன்னு கொதிக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஸ்லோ பண்ணிட்டீங்கன்னா அந்த நானூறு கிராம் தண்ணி இரநூறு கிராம் தண்ணியாக வற்றணும். அப்போ தான் வந்து அந்த தோல் இருக்கிற எசன்ஸ் எல்லாம் ஃபுல்லாக நம்மளுக்கு உள்ளே இறங்கும். அதனால் வந்து நல்லா கொதிக்க வைக்கணும். அந்த ஸ்கின்னு வந்து நல்லா வேகணும் அந்த தண்ணியில். அப்போ நல்லா வேக வேக அந்த கலர் நல்லா சேஞ்ச் ஆகி தண்ணி வந்து எல்லோ கலரில் மாறி வரும் பாருங்கள் நீங்களே. அந்த நல்லா வேகும்போது அந்த தோலும் நல்லா கலர் மாறிடுச்சு. அந்த தண்ணி எசன்ஸ் ஃபுல்லாக நல்லா இறங்கிடுச்சு பாருங்கள். இந்த தண்ணி ஒரு நல்ல ஒரு ஸ்மெல்லு தெரியுங்களா? அந்த ஸ்கின்னில் வர எசன்ஸ் நல்லா இறங்கி நல்ல ஒரு ஸ்மெல்லு இருந்தது பாருங்கள். அந்த இது மாதிரி வெந்து வெந்து வேகிற வரைக்கும் நம்ம வந்து கொதிக்க வைக்கணும். அப்போ தான் நல்லா எசன்ஸ் நமக்கு தண்ணியில் இறங்கும். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நான் அடுப்பு ஆஃப் பண்ண போகிறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சுடுங்க. எசன்ஸ் ஃபுல்லாக நல்லா இறங்கட்டும். நல்லா ஆறின பிறகு நம்ம வந்து இப்போ வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். நான் எதுக்காக நான் சொல்கிறேன் வாங்க. இது மாதிரி ஃபில்டர் பண்ணி நீங்கள் வந்து ஒரு சேகரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா அப்பப்போ பழம் வாங்குறப்பெல்லாம் உங்களுக்கு பிடிக்கலாம். ஒன் வீக் ஒரு டைம் போல் இதே மாதிரி நீங்கள் வச்சுக்குவாங்க. நிறைய வந்து நம்ம க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் ஆகும் அந்த தண்ணி. அவ்வளோ நல்லா நறுமணத்தை கொடுக்கும். ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறதுனால நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்கு முன்னாடி நம்ம கெமிக்கல் அதை கலந்ததெல்லாம் நம்ம தேவையில்லாமல் இல்லாமல் இது மாதிரி நம்ம இயற்கையான முறையில் கிடைக்கிறதே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தோல் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். ஃபில்டர் பண்ணி காமிக்கிறவங்ககிட்ட. இப்போ வாங்க, நம்ம ஸ்ப்ரே பாட்டில் வந்து என்கிட்ட குட்டியாக இருந்ததுனால ஒரு பெரிய வாட்டர் பாட்டிலை நான் எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் எந்த ஸ்ப்ரே பாட்டில் பெருசாக நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வாங்க, நான் ஒரு பாட்டில் நம்ம இதை ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் என்னென்னத்துக்கு இது இந்த தண்ணியை நான் யூஸ் பண்ணுறது நீங்கள் பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் நீங்கள் இது மாதிரி வேறு எதாவது பர்பஸ்க்கு யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்குவாங்க. நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நம்ம இதுக்கு வர அரை பாட்டில் தான் வந்துச்சு. இப்போ வாங்க, நம்ம வந்து இதுக்கு மூடி போட்டு நான் வந்து ஆல்ரெடி இந்த மூடியில் வந்து ஹோல்ஸு போட்டு வச்சுக்கிறேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஃபஸ்ட்டு என்னென்னா நம்ம வந்து கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ண போகிறோம். பாருங்கள், அது மேலே ரொம்ப வந்து டஸ்ட்டு அதிகமாக இருந்தது. எண்ணெய் தாளிச்சது, டிஃபன் மாவு எல்லாம் ஊற்றிருக்குது மேலே. ஃபஸ்ட்டில் ஒரு ட்ரை கிளாத் எடுத்து நம்ம நல்லா தொடச்சிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த அந்த எசன்ஸை போட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இதனால் க்ளீன் பண்ணுறதுனால நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ஆயில் பீஸுக்கும் போயிடும். அதே மாதிரி நல்ல ஒரு அந்த ஆயில் ஸ்மெல்லு, நான்வெஜ் ஸ்மெல்லு எதுவுமே நம்மளுக்கு வரவே வராது. நல்ல ஒரு நறுமணத்தோடு இருக்கும். கிச்சன் உள்ள உள்ளே போன உடனே அந்த பழத்தோட தோல் ஸ்மெல்லு அவ்வளோ நல்லா இருந்தது தெரியுங்களா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து சமைக்கிற இடம், பாத்ரூமு, சாப்பிட்ற இடம், இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து நல்லா வாசனையாக இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். எப்போவுமே எப்போவுமே கிச்சன் வந்து எப்போவுமே க்ளீனாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து அந்த எசன்ஸை வச்சு நம்ம வந்து அந்த ஸ்டாண்டை க்ளீன் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ட்ரை கிளாத்தை வச்சு துடச்சிக்கிட்டேன். நீங்களே துடச்சிட்டு எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இது மாதிரி நீங்கள் எந்த பழம் வாங்கி இந்த பழம் வாங்கிட்டு சாப்பிட்டீங்கன்னா தோலை தூக்கியே போடாதீங்க. பியூட்டிஷனுக்கு நிறைய நம்ம ஸ்கின்னுக்காக நம்ம வந்து ஃபேஸ் பேக் கூட போட்டு நிறைய ப்ரிப்பரேஷன் யூஸ் ஆகும். நீங்கள் காய வச்சு பவுடர் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் நான் வந்து அதெல்லாம் எதுவும் பண்ணாமல் க்ளீன் டிப்ஸ் ஒன்று செஞ்சு காமிக்கிறேன். அந்த தோலை வச்சு நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து நான் வந்து என்ன க்ளீன் பண்ண போகிறேன்னு பாருங்கள். அடுத்து நம்ம வந்து கவுண்டர் டேப் இருக்குது இல்லையா, அது க்ளீன் பண்ணுறதுனால நல்லா ஒரு பளபளன்னு இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்து வந்து பாதி கிச்சன் கவுண்டர் டேப்புன்னு உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நான் வந்து அதை அந்த எசன்ஸை தெளிச்சிக்கிறேன். தெளிச்சிட்டு துணியை நல்லா அழுத்தி துடைச்சிக்கிறேன். நான் வந்து சோப்பு தண்ணியை எதுவுமே நான் போடவே இல்லை. ஒன்லி அந்த எசன்ஸை மட்டும் தான் வந்து நான் வந்து துடைக்கிறேன். இதனால் வந்து நம்மளுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்மளுக்கு கிச்சன் உள்ளே போன உடனே அந்த ஆயிலெலாம் கீ கீழே கொட்டி நம்ம சமைக்கும் போது குழம்பு அள்ளும் போது நான்வெஜ் எல்லாம் கீழே சிந்தி நம்ம என்ன தான் துடைச்சாலும் ஒரு பேட் ஸ்மெல்லு வரும், நம்மளுக்கு கவுச்ச வாசனை வரும். இது மாதிரி நீங்கள் பண்ணுறதுனால நல்லா ஃப்ரெஷ்ஷாக அந்த வாசனை அந்த தோல் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா தொடச்சி எடுத்துக்கிட்டேன். கவுண்டர் டாப்பும் கேஸ் ஸ்டவ் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். பார்க்கவே நம்மளுக்கு வந்து நல்லா பளபளன்னு இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிச்சன் உள்ள வரும்போதே நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. சமைக்கும்போது நமக்கு நல்ல மூடு இருக்கும். அடுத்து நம்ம இதையே அந்த எசன்ஸை வச்சே நம்ம வந்து இன்றைக்கி டைனிங் டேபிளும் க்ளீன் பண்ணலாம். அடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் நிறைய பொருள் அடைச்சி வச்சுருப்போம், அதில் ஒரு ஸ்மெல்லு வரும். ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ணுறதுக்கும் அந்த தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அடு வீடு துடைக்கும் போது அந்த துடைக்கும் அந்த தண்ணியில் நம்ம லைசால் போடுவோம் இல்லையா, அதுக்கு பதில் இந்த தண்ணியை நீங்கள் ஊற்றி போட்டிங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல்லு வரும். அது கூட நான் கொஞ்சம் கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். இது எதுக்குன்னா நம்மளுக்கு வந்து அந்த கரப்பான்பூச்சி அந்த எறும்புலாம் நம்மளுக்கு வரவே வராது. அந்த டைல்ஸ் ஓரத்தில் எறும்புலாம் வரும் இல்லையா, இந்த நம்ம வந்து கற்பூரம் போடுறதுனால அந்த ஸ்மெல்லு நம்மளுக்கு வரவே வராது. நம்ம லைசால் வாங்குற காசு நம்மளுக்கு மிச்சம்தான். இது மாதிரி வீட்டிலே ஃப்ரெஷ்ஷாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், நான் லைசால் ஊற்றி துடைக்கும் போது நல்ல ஒரு ஸ்மெல்லு. அதுக்கப்புறம் ஃபேன் போட்ட உடனே அந்த ஸ்மெல்லு நல்லா பரவுச்சா, அந்த ஃபேன் காற்றுல அந்த ஸ்மெல்லு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய ஃபீல்ஸ் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இதுக்காக நம்ம லைசாலெல்லாம் காசு கொடுத்து கடையில் வாங்க தேவையில்லை. நல்லா தரையும் நல்லா வந்து பளிச்சுன்னு இருந்துச்சு, நல்ல நறுமணத்தோடு இருந்துச்சு. அடுத்து நீங்கள் தண்ணியை நீங்கள் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இதுமாதிரி விடாப்பொடியான கரையை நீக்க போகிறோம் நம்ம. அதுக்கு என்னென்னு பார்க்கலாம். இதுவும் நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பொருள் வச்சு தான் நம்ம இந்த குக்கரை நம்ம க்ளீன் பண்ண போகிறோம். அது என்னென்னா லெமன் தோல் தாங்க. அந்த லெமன் தோலை எடுத்து நம்ம வந்து காரமணியோ சென்னாவோ கருப்பு சென்னா வேக வச்சு அந்த கலர் ஒரு மாதிரி குக்கரில் இருக்கும். அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணோம்னா இது மாதிரி லெமன் பாதி தோல் இருக்குது இல்லையா, அது சுத்தமாக வந்து தடவி விட்டுருங்க. கொஞ்சம் நேரம் ஊற வச்சு அதுக்கப்புறம் தேய்ச்சிக்கினா உங்களுக்கு குக்கர் வந்து பழைய குக்கர் புது குக்கர் பளிச்சுன்னு இருக்கும். நான் லெமன் தோலை நான் வந்து தேய்ச்சிக்கிட்டேன். தேய்க்கும் போது கொஞ்சம் கரை நல்லா போகுது பாருங்கள். அதனால் லெமன் தோலும் சரி இல்லை ஆரஞ்சு தோல் எதுவுமே தூக்கி போட வேண்டாம். நம்ம வந்து இது மாதிரி ரீயூஸ் ஐடியா வச்சுக்கலாம் கண்டிப்பாக. தேய்ச்சி கொஞ்ச நேரத்துக்கப்புறம் நம்ம யூஸ்வலாக நம்ம பாத்திரம் தேய்க்கிற விம் லிக்விடோ இல்லை விம்பார் சோப்பு அதை வச்சு நம்ம ஸ்க்ரப்பில் தேய்ச்சினா நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.